அண்ணே, இதோ வரேன் வரேன்.
சோறு
ஏய், மெதுவா சாப்பிட்றா.
சொல்றாங்கல்ல,
மழை வந்தா போதுமே, இந்த ஈபி காரனுக்கு பொறுக்கவே பொறுக்காது.
ஏய், இருட்டில் சாப்பிடாதடா.
இப்ப தின்றா.
சாப்பாடு வேணுமாண்ணே?
சாப்பிடு சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் கொட்டுமா அவனுக்கு.
வானிலை அறிவிப்பு. கனமழை இன்னும் நீடிக்கும் என்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
போயிட்டு
எதுவுமே செட் ஆகாது.
மனுஷனும் கிடைக்குது.
ஏய் பண்ணி சீட் எடு முதல்ல.
என்ன போத்தரா வருது.
லெக் பீஸ் எனக்கு தானே?
பாத்துடிடா, எல்லா பீஸும் உனக்கு தான்.
ஓகே அம்மா, லெக் பீஸ் பொரிச்சு.
எப்படியும் முக்காத்தட்டு கறி நீ தான் தின்ன போற.
அது கரெக்டு தான். டீமா சாப்பிட்டா வேலை செய்ய முடியும்.
போனவங்க இன்னும் காணோம். சாப்பிட்றதுக்கு வந்துருவாங்கல்ல.
எல்லாரும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஒத்துமையா இருந்தாலே போதும், அதே எனக்கு சந்தோஷம்.
ஏய்
ஏய்
அண்ணே,
ஏய்,
ஏய்டா,
அடிக்காத.
எல்லாருக்கும் வேணும்ல, புரியுமா?
ஒரு வாரம் மழை விடாம பெஞ்சிட்டு இருக்கு.
என்ன காஃபி குறைஞ்சிருக்கு?
கையில இருந்த காசெல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ அரிசியும் தீர்ந்து போச்சு. மழை வேற விடாம அடிச்சிட்டு இருக்கு. என்ன பண்றது?
டேய் என்னடா
அண்ணே,
சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலையாடா?
என்னாச்சுண்ணே?
ஆ
குடிங்க.
என்னாச்சுடா?
வீட்டுல இருக்கிற கடைசி காசு.
பார்த்துக்கலாம் அஞ்சு.
ச்சே, இந்த மழை இப்போதைக்கு விடாது போல இருக்குடா. ஆ வாங்கிக்காண்டா.
அஞ்சு வெண்ணி கொண்டு வா.
இதோ வந்துட்டேங்க.
ஏய் மச்சான், முதல்ல அந்த மாத்திரை
ஏய்
அண்ணே,
எடுத்து கொடுறா அவனுக்கு.
இருடா வரேன்.
அது இல்ல, அந்த சின்ன மாத்திரைடா.
அண்ணே எந்திரிங்கண்ணே.
சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்கிறானா, இவ்வளோ மாத்திரை கொடுத்துருக்குறான்.
மாத்திரை சாப்பிட்டு இந்த தண்ணி குடிங்க, எல்லாம் சரியாயிடும். பார்த்து.
சரி இந்தா
ஏய் ஆ, இந்த மாத்திரை முத போடுறான் மாப்பிள.
இந்தாடா
முத
போட்டுக்கடா.
பயப்படாதடா, ஒண்ணும் இல்லடா.
ஒரு தண்ணி குடுமா.
குடி, மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுறா, சரியா போயிடும். ஆ
ஏய் வாயிலே வச்சிருக்கான்டா அவன்.
ஆ
முழுங்குடா. ஏய் முழுங்கிக்க, மாப்பிள முழுங்கி முழுங்குடா. ஏய் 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 ஏய்
டேய் டேய் மச்சான் மச்சான் என்னடா டேய்
என்னாச்சுண்ணே? இன்னைக்கு யார்கிட்ட போய் அரிசி வாங்குறது? ஒரு வாரமா அண்ணன் தண்ணி இல்லாம படுத்த படுக்கையா இருக்கேன். என்ன பண்றது? அண்ணே இந்தாங்கண்ணே, சாப்பிடுங்க.
கொஞ்சோண்டு வாங்கி கொடுறா.
அண்ணே சாப்பிடுங்கண்ணே.
குடிடா,
மச்சான்
அண்ணே
உடம்பு சரியாகும்.
டேய்
குடிடா,
குடிங்கண்ணே, கஞ்சி தானே.
கொஞ்சம் குடுறா.
அண்ணே சொல்லுங்க அண்ணே, கொஞ்சோண்டு குடிங்கண்ணே.
இந்த ஒரு கிளாஸ் மட்டும் நான் குடுறா மச்சான், எந்திரிடா.
சொன்னா கேளுடா.
எது கொடுத்தாலும் வாந்தி வருதுன்னு ஒரு வாய் கூட குடிக்க மாட்டேங்கிறாரு. சின்னம்மாக்கு போனாவது பண்ணுங்கண்ணே.
ஏய் லைன் கிடைக்கலம்மா, இன்னொரு கிளாஸ் ஊத்தி கொடுமா. ஏய்
தேவிகா, வீட்டுல சமைச்சு நாலு நாள் ஆச்சுக்கா.
என்னம்மா என்னம்மா பண்ண சொல்ற?
உங்ககிட்ட பணம் ஏதாவது
உனக்கு தெரியாதா அஞ்சல, வேலைக்கு போய் பத்து நாள் ஆச்சு. நாங்களே புள்ளக்குட்டியை வச்சுட்டு கஷ்டப்படுறோம்.
கொஞ்சம் அரிசியாவது.
நீ வந்து கேட்டுட்ட, நான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அக்கா, வீட்டுல அரிசி இல்ல, கொஞ்சம் அரிசி தரீங்களா?
மழையில நாங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கோம். எங்க கிட்ட வந்து கேக்குறியே.
முதல்ல வந்து கேட்டுக்கலாம்ல. என்ன புள்ளம்மா நீ, போய் கஞ்சிச்சு கொடு போ.
ரொம்ப நன்றிக்கா, போயிட்டு வரேன்க்கா.
மத்தது அப்புறம் பாத்துக்கலாம். பாத்து போம்மா.
ஏண்டி நமக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கு.
அதெல்லாம் பாத்துக்கலாம் ஐயா.
ச்சே, இந்த மழை வேற எப்போ விடும்னு தெரியலையே.
இந்த நேரத்தில் எங்கடா மேஸ்திரி வீட்டை போட்டு போய் தொலைஞ்சான்?
புரியலடா, இந்த நேரத்தில் மதப்பல் நம்பி வந்தா இவனையும் காணோம்.
சே
என்னடா பண்ணுறது?
சரி, நீ சினிமாக்கு போடுறா, நான் அந்த ஆளுக்கு போடுறேன்.
ஆ, சார்ஜ் வேற போடாமல் இருக்கு.
என்ன வந்துச்சுடா?
உசுர் இருக்கானு தெரியலையே. சுத்தம் கம்மியாக தான் இருக்கு.
என்னடா ஒரு சவுண்டும் இல்லை. சே,
ఈ నంబర్ని ప్రస్తుతం చేరుకోలేము. దయచేసి తర్వాత ప్రయత్నించండి.
இந்த நேரத்தில் எவன் வீட்டுக்கு போய் தொலைஞ்சானே தெரியலடா.
இவங்க லைன் வேற கிடைக்கலையே.
இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே.
எல்லா விஷயத்துலையும் தைரியமாக இருப்போம். வாழ்க்கையில் முதல் முறையாக பயம் வருது.
ఈ నంబర్ని ప్రస్తుతం చేరుకోలేము. దయచేసి తర్వాత ప్రయత్నించండి.
சரி.
ஓ.